ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரக்ஷா பந்தன். அதனால் வந்து எல்லாரும் கண்டிப்பாக அவங்கவுங்க அண்ணனுக்கு ராக்கி கட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து எங்கள் அண்ணன் வந்துட்டான், அதனால் ராக்கி கட்டுவோம், பார்க்கலாம் என்ன கிடைக்குதுன்னு. ஒன்றுமே கிடைக்காது. புடி கையை கொடு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணனுக்கு வந்து இனிப்பு பிடிக்காதனால கேக் மட்டும் வாங்கி கொடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சாப்பிடு. நீங்களும் உங்கள் அண்ணனுங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ராக்கி கட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எதுவும் கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு ராக்கி கட்டாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக கட்டுங்க. எதுவும் கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, கண்டிப்பாக வந்து அண்ணன் தங்கச்சியோட பாசத்தை வெளிப்படுத்துங்க. கண்டிப்பாக ராக்கி கட்டுங்க எல்லாருமே.